அந்த லைட்ஸ் கம்பத்துக்கு மேலே ஏறி போராட்டம் பண்றதெல்லாம் இப்போ ஒரு Trend ஆகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
රටේ ජනතාව ඉන්නේ සන්තෝෂයෙන් නෙවෙයි. ඉතින් ඒක නිසා මේ
இப்போ இதை நம்ம சிரிச்சு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்பீங்க.
රටටම බොරු කියනවා මේගොල්ලෝ. රටටම බොරු කියනවා. මේ අපිට දීපු මේ බැජ් එක මේ රෙදි කෑල්ල 600ට මහන්න පුළුවන්ද? 600ට මහන්න පුළුවන්ද?
මොකද්ද අර මගේම කලිසම තමන්ගේ වගේ ඇඳගෙන ඩෙනිම මොකද්ද නේද යනවා වගේ මේ ආණ්ඩුවත් යනවා. ඉතින් ආණ්ඩුව හොඳට
உள்ளுக்கு என்னதான் நடந்தாலும் வெளியே வந்து சிரிச்சுட்டே காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே இருக்கு. என்ன மீடியாக்காரங்க பார்த்துட்டு ஒரு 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 கட்ஸா ஒரு சிரிப்பு ஒன்று சிரிக்கிறாரு மனுஷ அவர்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னா, என்ன ஒரு வழிகள் இருந்தாலும் வந்து ப்ரெஸ்ல காமிக்க கூடாது, காட்டிக்கவே கூடாது நம்ம அப்படிங்கிறது தான். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நிறைய விஷயங்கள், பாராளுமன்ற அமர்வுகள், பேச்சுவார்த்தைகள், போராட்டங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டில் நடந்தது. இதுல முதலாவதா சொல்லணும்னா, இப்ப நம்ம நாட்டில் வந்து இந்த கரண்ட் கம்பம் இல்லைன்னா மின் விளக்கு, பாதை மின் விளக்கு கம்பம் இருக்கு இல்லையா, ரோட் லைட்லாம் இருக்கும், அந்த லைட்ஸ் கம்பத்துக்கு மேலே ஏறி போராட்டம் பண்றதெல்லாம் இப்போ ஒரு Trend ஆகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு 1 வீக் முன்னாடி தான் நம்ம வந்து பொரல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மின் விளக்கு கம்பத்துக்கு மேலே ஏறி ஒருத்தர் போராட்டம் பண்ணாரா என்ன பண்ணாருன்னு தெரியல, தண்ணீர் பாட்டில் ரெண்டு வச்சுட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவர் ஒரு மாதிரி காப்பாற்றி இறக்கினாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பேலியகொடை பகுதியில் இருக்கக்கூடிய ரோட் லைட்ஸ் இருக்கக்கூடிய கம்பம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஏறி ஒரு குடும்பஸ்தர் வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. அவருடைய போராட்டம் என்னன்னா, அதாவது பாருங்க, இந்த இப்படி பண்ணா நம்ம பக்கம் வந்து கவனத்தை வந்து ஈர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கோரிக்கைகளை முன்வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது அவருக்கு வந்து மனைவி இருக்காங்களா, மனைவி வெளிநாட்டுல இருக்காங்க, பிள்ளைகள் 3 பேர் இருக்காங்க. ஸோ பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கிறது கஷ்டம், வறுமை பிரச்சனை, மனைவி அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மனைவியை எப்படியாச்சும் இங்க நாட்டுக்கு வரவழைச்சு தாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த மின் விளக்கு கம்பத்துக்கு மேல ஏறி இன்னைக்கு நின்றுருக்காரு. அதுக்கப்புறம் அவரை வந்து காப்பாத்துறதுக்காக தீயணைப்பு படை, போலீசார் இவங்க எல்லாம் சேர்ந்து அவர் ஒரு மாதிரி இறக்கினதாக இன்னைக்கு தகவல்கள் வந்து வெளியாகி இருந்தது. இதுல வந்து இப்போ இதை நம்ம சிரிச்சு பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்பீங்க. இது ஒரு காமெடியான விஷயமா பார்க்கவும் முடியுமா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நடக்கும் பொழுது ஓகே காமெடியா தான் இருந்தது. ஆனா இவருடைய நிலைமையை பார்க்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அவங்க அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாதுல்ல, அவங்களுக்கு 3 பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு வறுமை, சாப்பாட்டு பிரச்சனை, காசு பிரச்சனை, இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கலாம். அதுக்காக நீ வந்து ரோடு கம்பத்துக்கு மேல, மின் விளக்கு கம்பத்துக்கு மேல ஏறி நின்று போராட்டம் பண்ணி உனக்கு ஏதாச்சும் உசுறு கொண்டு ஆயிருச்சுன்னா அந்த பசங்களுக்கு யாரு வந்து பாதுகாப்பா இருப்பாங்க அப்படிங்கிறதான் இங்க மிகப்பெரிய விஷயம். இந்த மாதிரியான தேவையற்ற அன்னெசரியான விஷயங்களுக்குள்ள கொண்டு போய் மூக்க நுழைச்சி போராட்டம் பண்றோம், அரசாங்கம் இப்படி பண்ணா நம்மளை திரும்பி பார்க்கணும்னு சொல்லிட்டு நடு வெயில போய் உட்கார்றது, ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக இல்லைன்னா ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போய் தனியா உட்கார்றது, இல்லைன்னா இதுக்கு மேல ஏறுறது, இதெல்லாம் வேண்டாமே அப்படிங்கிறத நாங்க சொல்லிக்க விரும்புறோம். ப்ராப்பரா வந்து சில விஷயங்களை வந்து போராடுங்க அப்படிங்கிறதான். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி சிஐடிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அழைப்பாணை கொடுத்துருக்காங்க. வாங்க உங்களை விசாரிக்கணும்னு. அது என்ன அப்படிங்கிற சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லலை உங்களுக்கு, நேற்று வர சொல்லியிருக்காங்களே ஒழிய என்ன விஷயத்துக்காகன்னு தெரியல. அவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கிற டைம்ல 2023 செப்டம்பர் 22, 23ஆம் தேதி அந்த 2 நாட்களும் வந்து அவர் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டாராம். அவர் கூட 10 பேர் போனாங்களாமா. இது தொடர்பாக விசாரிக்கிறதுக்கு தான் அவரை வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்பாக இந்த வெளிநாட்டு பயணம் தொடர்பாக விசாரிக்கிறதுக்காக அவருடைய செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, சாண்ட்ரா பெரேரா பிரத்யேக செயலாளர்களை கூப்பிட்டு விசாரிச்சதாக வந்து சொல்லப்பட்டிருந்தது. இப்போ முன்னாள் ஜனாதிபதி ரணில் அவர்கள் வந்து கூப்பிட்டு விசாரிக்க போறாங்க அப்படிங்கிறது முதல் சப்ஜெக்ட். ரெண்டாவது என்னன்னா, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன், இவர் பத்தின கதைகள் நம்ம அடிக்கடி வந்து பேசியிருக்கோம். இவர் மறைஞ்சு திரிஞ்சாரு. அதுக்கப்புறம் வந்து தன்னை வந்து தனக்கு மேல 27, 28 குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதுக்கப்புறம் அவரை போலீஸ்மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கி புதிய போலீஸ் மா அதிபரையும் நியமிச்சிட்டாங்க. இப்போ அந்த 2022ஆம் ஆண்டு மக்கள் எல்லாம் அறகலைய பண்ணாங்க இல்லையா, அந்த அறகலைய பண்ண டைம்ல இவரும் அந்த அறகலையில வந்து போராடிட்டு இருந்த ஆட்கள், அமைதியாக போராடிட்டு இருந்த ஆட்கள் கோல்ஃபேஸ்க்கு முன்பாக அந்த ஆட்கள் மேல தாக்குதல் ஏற்படுத்தல இவருக்கு வந்து உறுதுணை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல ஒரு இன்னொரு கேஸ் இருக்கு. அப்ப அது தொடர்பாக இவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. இவர் என்ன பண்ணார்னா, முன்பிணை கோரி ஒரு மனு ஒண்ணு தாக்கல் செஞ்சிருந்தாரு நீதிமன்றத்துல. அந்த முன்பிணை கொடுக்கறதா இல்லையா அப்படிங்கிறத இன்னைக்கு நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்து எடுத்திருக்காங்க. அது வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. நிராகரிக்கப்பட்டதோட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை சிஐடியினர் போய் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னன்னா, முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன அவர்களும் மறைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். அவரையும் வந்து பிடியானை பிடிப்பிச்சிருக்கு, எங்க கண்டாலும் அவர் வந்து பிடிங்கன்னு சொல்லிட்டு, ஆனா இன்னும் அவர் பிடிபடல. இது ஒரு விஷயம். அடுத்தது வந்து நான் சொன்னேன் இல்லையா, நம் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ஷ அவர்கள், மஹிந்த அவர்களுடைய மூத்த சகோதரர், அவருடைய மகன் சசீந்திர ராஜபக்ஷ ராஜாங்க அமைச்சராக இருந்தார். அவரையும் வந்து இப்ப விளக்கமறியல் நீடிச்சு வச்சிருக்காங்க. அவரும் இப்ப ஜெயில தான் இருக்காரு, ரிமாண்ட்ல இருக்காரு. அவருக்கு என்னன்னா, அவருக்கு தூக்கம் வருது இல்லையா, அதாவது தூக்கமின்மை நோயினால வந்து பிடிக்கப்பட்டிருக்காரு. அதனால எனக்கு வந்து பிணை கொடுங்கன்னு அதுவும் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்தது.
அதுக்கப்புறம் இன்னைக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய காலத்துல எஸ்ஜேபில இருந்து டக்குன்னு விலகி போனாங்கல்ல ரெண்டு பேரு, மனுஷ நாணயக்கார ஹரின் பெர்னாண்டோ அவர்கள். அதுல அவங்க ரெண்டு பேரும் நல்ல தோஸ்து ரெண்டு பேரும். அதுல பாத்தீங்கன்னா மனுஷ நாணயக்கார அவர்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அமைச்சராக இருந்தார். இவர் இருந்த டைம்ல தான் அந்த நிறைய சுற்றுலாத்துறை, அதாவது ஹரின் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தார். இவர் வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பாக இருந்த போது வெளிநாடுகளுக்கு பல வேலை வாய்ப்புகளுக்காக இளைஞர்கள் அனுப்புனதுல இவர் ஒரு காரணம் தான். இவர் கொஞ்சம் டெவலப்மெண்ட்ல கொஞ்சம் இதா இருந்திருக்காரு. இவரை கூப்பிட்டு முன்னாள் அமைச்சர் மனுஷியை கூப்பிட்டு இன்னைக்கு FCID நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களம் போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ் இருக்குல்ல அந்த ஏரியால தான் இருக்கு. FCIDக்கு வந்து கூப்பிட்டு இருக்காங்களாம். இவருக்கு வந்து மெசேஜ் வந்துச்சா, வாங்க உங்களை விசாரிக்கணும்னு. கிட்டத்தட்ட காலையில 9 மணிக்கு போனவர் 4-5 மணி வரைக்கும் 8 மணி நேரமா இவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. வெளியே போகும்பொழுது, அதாவது உள்ள போகும்போது என்னை எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியாது, போய் தான் பார்க்கணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வெளியே வரும்பொழுது மீடியாக்காரவங்க நின்றாரு, சிரிச்சுட்டே வந்தாரு. அப்போ மீடியாக்காரங்க வந்து கேட்கிற கேள்வியில பாருங்க, நான் தனியா அதை ஒளிபரப்புறேன். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, நம்மளுடைய பிரஸ்டீஜுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, கௌரவ குறைச்சல் ஏற்படுத்திடக்கூடாது. உள்ளுக்கு என்னதான் நடந்தாலும் வெளியே வந்து சிரிச்சுட்டே காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க இருக்கு. என்ன மீடியாக்காரங்க போயிருவாங்க அந்த இடத்துக்கு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கறதுக்காக. அப்போ டக்குன்னு அங்க வந்து இலங்கையில முன்னணி சேனல்களாக இருக்கிற ஒரு 7-8 சேனல் மைக்கை தூக்கிட்டு போனோடனே சிரிச்சுட்டே வந்தாரு. இப்ப இவர் கேட்கிறாரு, எதுக்காக போனீங்க, எதுக்காக உங்களை கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் வந்து கேட்கும்போது இப்படிதான் இப்ப சட்டவிரோதமாக நான் சொத்துக்களை குவிச்சிருக்கேன்னு சொல்றாங்க, அதுக்கு தான் கூப்பிட்டாங்க, நானும் போனேன். ஆனா இந்த அரசாங்கம் வந்து இப்படி விசாரிக்கிறது நல்லோம். என்னன்னா இப்ப விசாரிச்சா தானே யாரு சொத்துக்கள் சட்டவிரோதமா குவிச்சிருக்காங்க, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரிய போகுது. அதனால அந்த விசாரணைக்கு நான் ஒத்துழைப்பு வழங்குறேன், கூப்பிட்டு வச்சு விசாரிச்சாங்க அப்படிங்கிறது. சரி, இப்ப நீங்க என்னதான் பண்ணிட்டு போறீங்க, இப்ப தீவிர அரசியல்ல இருந்து நீங்க விலகிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்டோடனே, தீவிர அரசியல்ல இருந்து நான் விலகல, நான் ஒதுங்கி இருக்கேன், நான் என்னுடைய பிசினஸை வந்து சுதந்திரமா நான் பார்த்துட்டு போறேன். மக்கள் எங்களை வேணான்னு தானே அனுப்பினாங்க, எங்களால எந்த காரியமும் ஆகலன்னு தானே அனுப்பினாங்க. ஆனா மக்களுக்கு ஒரு டைம்ல நாங்க தேவைப்படும், அப்ப கூப்பிடுவாங்க, அப்ப வந்து நாங்க வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ உங்களுக்கு பயமா அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர் கேட்கிறாரு மனுஷ அவர்களை பார்த்து. நான் ஏன் பயப்பட, என்னோட மூஞ்சி பார்த்தா உங்களுக்கு பயமா இருக்கா அப்படின்ற மாதிரி மனுஷ நாணயக்கார அவர்கள் வந்து பார்த்துட்டு ஒரு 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 கட்ஸா ஒரு சிரிப்பு ஒன்று சிரிக்கிறாரு மனுஷ அவர்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னா, என்ன ஒரு வழிகள் இருந்தாலும் வந்து ப்ரெஸ்ல காமிக்க கூடாது, காட்டிக்கவே கூடாது நம்ம அப்படிங்கிறது தான். அது ஒரு 2 மினிட்ஸ் கட் இருக்கு, அதை கொஞ்சம் உன்னிப்பா பார்த்துடுவாங்க, உங்களுக்கே சில விஷயங்கள் விளங்கும்.
සිද්ධ කළා.
වැඩසටහනක් කිව්වේ මොකද්ද?
වැඩසටහනක් කිව්වේ මේ නීති විරෝධී වත්කම් තියෙනවද නැද්ද කියන එක හොයන වැඩේ හොඳ වැඩක්. මොකද එතකොට නිකන් බොරුවට චෝදනා කරන දේවල් වලට නිවැරදි උත්තර ජනතාවට දැනුවත් කරගන්න පුළුවන්කම ලැබෙනවා. අර මං කිව්වේ ක්ලීන් ශ්‍රී ලංකාව වගේ ක්ලීන් කරලා දෙන වැඩෙත් කරලා දෙනවා.
දැන් උදේ 9ට ගිහිල්ලා දැන් කීයද 5ට කිට්ටුයි වෙලාව. කන්න බොන්න හම්බුණාද කොහොමද?
ඔව්, ඉතින් බොහෝමත්ම හොඳින් සලකනවා මේ කණ්ඩායම. ඒ වගේම අදින් මේක ඉවර වෙන්නේ නෑ. තවදුරටත් මට දන්න කියන තොරතුරු ඉදිරිපත් කරන්න තියෙනවා ඉස්සරහටත්.
ඒ කියන්නේ තව දවසක් එන්න කිව්වොත්
තව දවසක් එන්න කියලා දිනයක් දීලා නෑ. ඉදිරියේදී අවශ්‍ය තව තොරතුරු මං දන්නා කියන තොරතුරු ඉදිරිපත් කරන්න තියෙනවා.
මොනවා වෙයිද?
මොනවත් වෙන්න දෙයක් නෑ. ඉතින් දැන් රට හොඳින් යන වෙලාවක් නේ තියෙන්නේ. මොකද රට හොඳින් යනවා කියලා මං කිව්වේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා හදපු අපි හදපු පනත් ටික, අපි හදපු මූල්‍ය නීති ටික, අපි හදපු මහා බැංකුවේ නීති, එතකොට ආර්ථික පරිවර්තන නීති සියල්ලම දැන් ඒ විදිහටම ක්‍රියාත්මක කරගෙන යනවා. ඉතින් ඒවා ක්‍රියාත්මක කරගෙන යනකොට මොකද්ද අර මගේම කලිසම තමන්ගේ වගේ ඇඳගෙන ඩෙනිම මොකද්ද නේද යනවා වගේ මේ ආණ්ඩුවත් යනවා. ඉතින් ආණ්ඩුව හොඳට කරගෙන යනවා. අපි කියපු වැඩ ටිකම, අපි කරපු වැඩ ටිකම සහ අපිට ඒ දවස්වල කරගන්න බැරි වෙච්ච සමහර වැඩත් ඉතාමත්ම හොඳින් මේ ආණ්ඩුව කරනවා.
බය වෙලා ඉන්නේ ඔය
මේ ආණ්ඩුවටද?
ඈ?
නැත්නම් මොකට කාටද?
බයක් එහෙම නෑ නේද?
එහෙම පේනවද?
දැන් මොකද්ද ඇත්තට මේ ඉස්සරහට කරන්න හිතන් ඉන්නේ?
ඉස්සරහට කරන්න හිතන් ඉන්න දේ තමයි රටේ ජනතාව තීන්දුවක් අරගෙනනේ මේ වෙනසක් කළේ. එතකොට රටේ ජනතාව තීන්දුවක් අරගෙන මේ වෙනස කළේ ලොකු බලාපොරොත්තු තියාගෙන. එතකොට අපි විපක්ෂයේ විදියට මැදට පැනලා ජනතාවට මේකේ වැරදි පෙන්වන්න ඕනේ නෑ. ජනතාවම දැන් තේරුම් ගනිමින් ඉන්නවා. ජනතාව බොහොම බුද්ධිමත්. තමන්ට මොකක්ද වුනේ කියලා. අපි කොච්චර අහුවෙන්න එපා කියලා කිව්වත් අපි අහු වුණා නේද කියන එක ජනතාවට දැන් තේරෙන්න පටන් අරගෙන තියෙනවා. ඒ නිසා මං හිතන්නේ විපක්ෂයේ විදියට අපිට ටිකක් වෙලා බලාගෙන ඉන්න විතරයි තියෙන්නේ. එක පැත්තකින් ඉතිහාසය විසින් අපි සිද්ධ කරපු දේවල් නිවැරදි කරලා දෙනවා මේ වර්තමානයේ විදියට.
அதுக்கப்புறம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு நிகழ்வுக்கு போய் வரும்பொழுது அங்கே ஊடகவியலாளர்கள் போய் நின்றுட்டு கேட்குறாங்க, என்ன நடக்குது நாட்டுல, என்ன நினைக்கிறீங்க நாட்டுல நடக்கிறத பத்தி உடனே நீங்க ஏதாச்சும் சொல்லுங்களேன்னு கேட்ட உடனே மைத்ரிபால சிறிசேன அவர்கள் எனக்கு ஏதோ தோணுது அவருக்கு ஏதோ மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி அவரும் ஒரு மாதிரி நடுங்குற மாதிரி தான் இருக்காரு. நார்மலா அவர் நிற்கும் பொழுது முகமெல்லாம் நடுங்குற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு ஃபீல் ஆகுதான்னு சொல்லுங்க. ஏன்னா அவர் வயசான ஆள் தானே. இப்ப முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தையா இருந்தாலும் சரி ரணிலாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே 70 கடந்துருச்சுல. அப்ப அந்த முதுமை அப்படிங்கிறது வந்து அவங்கள வந்து ஸ்ட்ராங்கா நிக்க விடாது, சில இடத்துல நின்னுட்டே இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ மைத்ரி அவர்களுக்கும் பார்க்க அப்படிதான் விளங்குச்சு. அப்ப மைத்ரி அவர்கள் சொன்னது என்னன்னா, இப்போ நீங்க எங்கிட்ட கேக்குறீங்க இல்லையா, இந்த நாடு சக்சஸா போகுதா, இந்த நாட்டுல மக்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா, நீங்க எங்கிட்ட கேக்குறீங்கல்ல, எங்கிட்ட கேட்காதீங்க. இந்த ரோட்ல போய் பேப்பர் போடுறவங்க, ரோட்ல வியாபாரம் பண்றவங்க, பிசினஸ் பண்றவங்க, மக்கள் கிட்ட, குடிமகன் கிட்ட போய் கேளுங்க, மக்கள் இந்த நாட்டில் உள்ள குடிமக்கள் கிட்ட போய் கேளுங்க, அவங்க தான் சொல்லுவாங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், இந்த நாட்டுல மக்கள் வந்து மகிழ்ச்சியா இல்ல அப்படிங்கிற மாதிரி.
කොහොමද ඉතින් ඔබතුමා දැන් ගොඩක් දවසකින් දැක්කේ මාධ්‍යයට ආවෙත් මේ මොකද වෙන්නේ වර්තමාන දේශපාලන තත්ත්වය සහ රටේ වර්තමාන ආණ්ඩුව ගැන ඔබතුමා කොහොමද දකින්නේ?
වර්තමාන දේශපාලන තත්ත්වය ඉතින් කනගාටුදායකයි. මේ රටේ ජනතාව ඉන්නේ සන්තෝෂයෙන් නෙවෙයි.
ඉතින් ඒක නිසා මේ මගෙන් අහනවට වඩා ඔබතුමාලා මේ ඔය පාරේ යන අයගෙන් බස් හෝල්ට් එකේ ඉන්න අයගෙන් අහලා බැලුවා නම් මොකද මම දේශපාලඥයෙක් නේ. ඒක නිසා මම කියන දේ යම් එක පැත්තකට බර වෙලා වෙන්න පුළුවන්. ඒක නිසා ඔය මේ සාමාන්‍ය ජනතාවගෙන් අහලා බලන්න ආණ්ඩුව කොහොමද කියලා.
அப்போ இன்னொரு கேள்வி கேட்கறாங்க மைத்ரிபால சிறிசேன அவர்கள் கிட்ட. இப்ப முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவரை வந்து விஜயராம இல்லத்துக்கு அனுராதபுரம் அந்த பக்கம் அந்த பக்கம்ன்றலான்ட்டு ஆட்கள் போறாங்க விசாரிக்கிறதுக்காக. உங்களை பாக்குறதுக்கு புலனறுவையில இருந்து யாரும் வரலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ மைத்ரிபால சிறிசேன அவர்கள் சொன்னது, நான் அப்படி வந்தாலும் வரவேணான்னு தான் சொல்வேன், நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ கிண்டல் பண்ற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சு மைத்ரிபால சிறிசேன அவர்களும் பேசியிருக்காரு. கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
නෑ ඉතින් එහෙම
අරගෙන මී පැණි අරගෙන පැණි අරගෙන අනුරාධපුර කියනවා. දැන් පොළොන්නරුවෙන්වත් එන්නේ නැද්ද බස් එකක්?
නෑ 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 මං එහෙම කාටවත් එන්න කියලා නෑ, එන්න හදන අයට මං එපා කියලා තියෙන්නේ. <laughs> ඔය වෙන දෙයක් වුණා කියලා. මොකටද නිකන් අපරාධ මේ අපි මිනිස්සු ගෙන්නලා හිටන් මේ බස් වල <laughs> ඔය අඩු කෙරුවොත් ඉතින් අඩු කරුවා ඉතින් නීතියෙන් අඩු කරනවා නම් අපි මොකද කරන්නේ? අපිට අතින් වහන්න බෑනේ ඉතින්. ඒවා ඉතින් ඉස්සරහට අපි බලමු කොහොමද වෙන්නේ කියලා හිතන්නේ. ඒ වෙන
அதுக்கப்புறம் இந்த தபால் ஊழியர்களினுடைய போராட்டம், இந்த நாட்டுல போராட்டங்கள் நடக்கலன்னு சொல்ல முடியாது. அன்னைக்கு ட்ரிங்கோமலையில இருந்து வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக காணி பிரச்சனை தொடர்பாக அங்க கொஞ்சம் போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் கடந்த 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா தபால் ஊழியர்கள் அவங்க சில ஒரு 19 கோரிக்கைகளை முன் வச்சு சம்பளத்தை கூட்டித்தாங்க, எங்களுக்கு வந்து ட்ரெஸ் தைக்கிறதுக்குரிய கொடுப்பனவை கூட கொடுங்க, சைக்கிளில் போறதுக்குரிய கொடுப்பனவை கூட கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை முன் வச்சு அவங்க வந்து போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால தபால் போக்குவரத்து கொஞ்சம் தாமதமாகி இருக்கு. நுவரெலியாவில் கூட போகக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அந்த ஆங்கிலேயர் காலத்துல கட்டப்பட்ட அந்த தபால் நிலையம் இருக்கு இல்லையா, அதை கூட பார்க்க முடியாம போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்ப வந்துட்டு இருக்கு. இப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 3 நாட்கள் தொடர்பாக தொடர்ந்து வந்து இவங்களோட போராட்டம் நடந்துட்டு இருக்கு. 19ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்துல இது தொடர்பான ஒரு மீட்டிங்கும் நடந்துச்சு. ஆனாலும் போராட்டம் வந்து முன் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு தபால் ஊழியர் என்ன பண்ணார்னா, அவரு போட்டிருக்கக்கூடிய ஷர்ட் எடுத்து இடுப்புல கட்டிட்டு, நீங்க வந்து நாங்க சொல்றது வேற, அதிகாரிகள் சொல்றது வேற, எங்களுடைய போராட்டத்தை நீங்க வந்து கொச்சப்படுத்தாதீங்க, 600 ரூபா போதுமா இந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்கு, 13,000 தபால் ஊழியர்கள் இந்த நாட்டுல நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஒரு ஸ்பீச் வந்து, ஸ்பீச்சு கிடையாது, அவர் பேசினது எல்லாமே இன்னைக்கு மீடியால ரொம்ப ட்ரெண்ட் ஆயிருச்சு. வேணா நான் அதை உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அது ஒரு சைட்ல தபால் ஊழியர்களினுடைய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
එක දෙන්නේ 13,000ක් වෙන තැපැල් සේවකයන්ට රුපියල් 600යි ඇඳුමට දෙන්නේ. 600යි ඇඳුමට දෙන්නේ. මේ 600ට මහගෙන ආපු නෝනා ඇඳුවේ නෝනාට කියලා වස්සගත්ත මේක. මේ පට්ටපල් බොරු. තැපැල් ඇමතිවරයා තැපැල් පරිපාලකයෝ කරන්නේ පට්ටපල් බොරු. රටටම බොරු කියනවා මේගොල්ලෝ. රටටම බොරු කියනවා. මේ අපිට දීපු මේ බැජ් එක මේ රෙදි කෑල්ල 600ට මහන්න පුළුවන්ද? 600ට මහන්න පුළුවන්ද?
මේගොල්ලෝ පට්ටපල් බොරු කියන්නේ. අපි කියන්නම් 13,000ක් ඉන්නේ. 13,000ක් ඉන්න ඔය 26,000න් තැපෑල ගමට ගෙනියන සේවකයෝ. පාපැදියට දීමනාව තවමත් වැඩි කරගන්න බැරි වුණා රුපියල් 250යි. රුපියල් 250යි බැච් එක දාන්න පුළුවන්ද? බෑ. නිල ඇඳුම් කුලිය රුපියල් 600යි. මේ අඳින්න බායකට අඳින්න වෙලා තියෙන්නේ. හෙට අනිද්දා ස්මාර්ට් තැපැල් කරුවා. හරිද? ඒ නිසා මේ පට්ටපල් බොරු සමාජගත කරන්න එපා ඇමතුමනි.
இதுக்கிடையில இப்ப நம்ம நாட்டுல வந்து இப்ப சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க இல்லையா? வந்து என்ன பண்றாங்கன்னா இங்க ஆட்கள் இருப்பாங்க. அதாவது வந்து இலங்கை சுற்றுலா சாரதிகள் ஒன்றியம் இருக்கு. வார பயணிகளை கூட்டிட்டு போய் அங்க எங்கெல்லாம் கூட்டிட்டு போய் விடுவாங்க, அவங்களுக்கு காசை கொடுப்பாங்க. இது ஒரு மெத்தட். ஆனா இப்போ இந்த அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா இந்த வருஷம் கடந்த 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு நாங்க ஏர்போர்ட்லயே ஒரு கரும பீடம் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். எதுக்குன்னா மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தின் உடைய ஒரு ஆபீஸ் மாதிரி ஒண்ணு வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்பாக வெளிநாட்டவர்கள் வந்து இங்க லைசன்ஸ் எடுக்கணும்னா பொரலஸ்கமு இருக்கு இல்லையா, வேற ஹெர இருக்கு இல்லையா, மோட்டார் டிராபிக் டிபார்ட்மெண்ட், அங்க போய் தான் லைசன்ஸ் எல்லாம் எடுக்கணுமா. ஆனா இப்போ எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நீங்க அங்கெல்லாம் போக வேண்டாம், நீங்க வந்து ஏர்போர்ட்டுக்குள்ள வந்தாலே 2000 ரூபாய் கொடுத்தா உங்களுக்கு லைசன்ஸ் கிடைச்சிரும் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. 3ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணப்பட்ட இந்த விஷயம் திட்டத்துல வந்து இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா 1338 பேருக்கு இப்ப லைசன்ஸ் கொடுத்திருக்காங்க வெளிநாட்டு பயணிகளுக்கு. இப்படி நீங்க கொடுக்கறதுனால இங்க இருக்கக்கூடிய, அதாவது சுற்றுலா பயணிகளை நம்பி டிரைவ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பாதிப்படைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாமல் ராஜபக்ஷ அவர்களும் இந்த கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்டிருந்தாரு. இன்னைக்கு தயாசிரி ஜெயசேகர் அவர்களும் வந்து பாராளுமன்றத்துல பேசும்பொழுது அவர் சொன்னது என்னன்னா, 2000க்கு லைசன்ஸை ஏர்போர்ட்ல வச்சே நீங்க கொடுத்து அனுப்புறீங்க. இப்ப இங்க இருக்கிறவங்க அவங்கள கூட்டு போவாங்க வருவாங்க, அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு சுற்றுலா பயணிகள் நம்பி இருக்கிறவங்களுக்கு என்ன நீங்க சொல்ல போறீங்க? நீங்க இப்படி செய்யறது வந்து கரெக்டா நீங்க பண்றீங்களா? இது பிழையான ஒரு விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி தயாசிரி பேசினதை நான் உங்களுக்கு வேறையா காமிக்கிறேன், பார்த்துட்டு வாங்களேன்.
මේ ගුවන් තොටුපළෙන් එනකොට රුපියල් 2000කට දෙනවා ගුවන් ලංකාවට එන අයට ඩ්‍රයිවිං ලයිසන් එකක් ගරු මන්ත්‍රීතුමා. මේක හොඳ කාරණයක් වෙන්න පුළුවන්. හැබැයි අද මොකද වෙලා තියෙන්නේ? ලංකාවේ ඉන්න අති විශාල ප්‍රමාණයක් මේ ඩ්‍රයිවිං තමන්ම වාහනයක් අරගෙන මිනිස්සු අරගෙන සංචාරකයෝ ප්‍රවාහනය කරන අය. දැන් එයාට මොකද වෙලා තියෙන්නේ? දැන් අද සංචාරකයෙක් ආපු ගමන් ගුවන් තොටුපළෙන් රුපියල් 2000ක් දීලා ලයිසන් එක අරගන්නවා. ලයිසන් එක අරගෙන මොකද කරන්නේ? ඒක අරගෙන එයා වාහනයක් ගන්නවා. වාහනයක් රෙන්ට් එකට අරගෙන එයාගේ ඉන්න 15 20 දාගෙන එයා තනියම එලවගෙන යනවා. කෑම ටිකත් දැන් වෙනද සාමාන්‍යයෙන් ගියාම තැනකට ගියාම නැත්තම් තැනකට ගියාම ඒ යන ඩ්‍රයිවර්ට යම්කිසි හයියක් එනවා.
කාලය අවසానයි
දැන් අද මේකට සම්බන්ධ වෙලා තියෙන 40,000කට වැඩි ඉන්නවා මේ අය.
ඔව්, ඔබතුමාගේ
අද මේ රුපියල් 2000කට මේක දීම තුල මම කියන්නේ මට විනාඩියක් දෙන්න. මේක තුල විශාල ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා ලංකාවේ සංචාරක ව්‍යාපාරය කරන අහිංසක මිනිස්සුන්ට. ඒ නිසා මේක ඉතිහාසයේ තිබුණා ගන්න පුළුවන් සංචාරකයෙකුට ඇවිල්ලා. හැබැයි දැන් මෙතනින් ආපු ගමන් එයාපෝට් එකෙන් දෙන එක ආණ්ඩුව හිතනවා ඒක හොඳ වැඩක් කියලා. හැබැයි ප්‍රශ්නේ තියෙන්නේ ඒක නෙමෙයි. මේකෙන් සිද්ධ වෙන ප්‍රශ්නය පිළිබඳව මීට වඩා බැරෑරුම් ලෙස හිතන්න කියලා ප්‍රකාශ කරමින් ඔබතුමා මට
ஸோ இப்படி நாட்டில் பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு வைத்திய தொழில் வல்லுநர்களும் வந்து ஒரு சின்ன போராட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. மேல் மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் நாங்கள் வந்து போராட்டங்களை வந்து நடத்துவோம் நாளைக்குன்னு சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு கம்பாவில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையில் அவங்களும் சில கோரிக்கைகளை முன் வச்சு பிக்குமார்கள் அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் வந்து போராட்டங்கள்ல இணைஞ்ச படங்களை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதோட உப்பினுடைய விலையை வந்து நாங்கள் குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லங்கா உப்பு நிறுவனத்தினுடைய தலைவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அடுத்த வாரம் முதல் 400 கிராம் உப்பு தூள் பேக்கெட் வந்து 100 ரூபா அப்படிங்கிறதும், 1 கிலோகிராம் உப்பு வந்து பேக்கெட் 200 ரூபா, 1 கிலோகிராம் கட்டி உப்பு பேக்கெட் 150 ரூபாக்கும் விற்பனை செய்யப்படும். அதாவது அயடின் கலந்த உப்பு தூளை வந்து நாங்க 30 ரூபாயால வந்து குறைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி 1 கிலோகிராம் உப்பு பேக்கெட்டை 30 ரூபாயில குறைச்சிருக்கோம்னு சொல்றாங்க. 400 கிராம் அயடின் கலந்த உப்பு தூள் உப்பை வந்து நாங்க 20 ரூபாயால வந்து குறைக்கிறோம், இனி இதுதான் விலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க இப்ப குறைச்சு அந்த பிரயோஜனம் கிடையாது. ஏற்கனவே நீங்க உப்பு முடிஞ்சுன்னு சொன்னோன்னே ஆட்கள் 10 கிலோ 15 கிலோ வாங்கி அடைச்சி தான் வச்சிருப்பாங்க. ஸோ இப்படி வந்து நம்ம நாட்டில் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தர்கா டவுன் பக்கத்துல வந்து PHI அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு ஹோட்டல்ஸுக்கு போயிட்டு ஒரு ஒரு ரைடு போயிருக்காங்க. இந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்கா, சுகாதாரமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அங்க எடுக்கப்பட்ட காணொலி ஒன்று இன்னைக்கு ரொம்ப அதிகமாக வைரலாக இருந்தது. தக்காளி சோஸ் இருக்கு இல்லையா, இந்த சோஸ் வந்து ரியலா இது தக்காளி சோஸ் தானா அப்படிங்கிறத செக் பண்றாங்க. பார்த்தா முழுக்க முழுக்க டை கலந்துருக்கு. இடியாப்பம் வச்சிருக்காங்க, எல்லாமே கொசு வந்து மெச்சு தெரியுது, ஈ வந்து மெச்சு தெரியுது, எப்ப எப்பயோ காய்ச்சின பால் சொதி பாலானம் இது எல்லாம் இருக்கு. சுகாதாரமான முறையில இல்லை. தயவு செஞ்சு இந்த ஹோட்டல் சாப்பாடு விரும்பிகள் வந்து ஏன் அதுக்கு அடிக்ட் ஆறீங்கன்னு தெரியல. நிறைய பேர் வீட்டுல சமைக்கிறீங்களே இல்லை, நிறைய பேர் தேங்காவே திருவுறீங்க இல்லை. இப்படிப்பட்ட பெண்களும் இருக்காங்க வீட்டுல. எப்படித்தான் தேங்காய் திருவாம வீட்டுல இருக்கீங்கன்னு தெரியல. திருவலை இருக்கும் நம்ம வீட்டுல. அது ஒரு தேங்காய் பாதி எடுத்து உட்காந்து திருவுறதுக்கு மாச்சல் பட்டு 50 ரூபாய் கொடுத்து நம்ம திருவிட்டு வர்றோம், துருவிட்டு வர்றோம். இப்படி அந்த சமைக்கிறதுக்கு மாச்சல் படுற பெண்கள் அந்த ஹோட்டல் உணவுகளினுடைய அந்த சுவைக்காக இன்ஸ்டன்ட் ஃபுட்டை வந்து விரும்பி சாப்பிட்றதுனால நமக்கு இன்ஸ்டன்டா நோய் வந்து இன்ஸ்டன்டா போய் சேர வேண்டியதுதான். அதனால சில தூய்மையான உணவு விற்கக்கூடிய இடங்களை பார்த்து அந்த இடத்துல வாங்கி சாப்பிடுங்க. அந்த காணொலியை சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. அண்ட் இதுதான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயத்த நான் உங்களுக்கு ஷார்ட்டா வந்து கொடுத்துருக்கேன். மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய வீட்டுக்கு ஆட்கள் போனதை கார்ட்டூன் கார்ட்டூனா அடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க நம்மளோட ஆட்கள். முடிஞ்சா அதையும் காமிக்கிறேன் பாருங்க. கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள்கிட்ட லாஸ்டா ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னா, இப்போ சுற்றுலா பயணிகளுக்கு நம்ம பண்டாரநாயக்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல வச்சு அங்க ஒரு கவுண்டரை வந்து ஸ்டார்ட் பண்ணி லைசன்ஸ் கொடுக்குறாங்கல்ல, இது நம்ம நாடுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அவங்களுக்கு இது நல்லா, அவங்களும் எப்ப பார்த்தாலும் இன்னொருத்தர வெஹிக்கிள் எடுத்துட்டு கூடுதலா காசை கொடுத்து சுத்திட்டு இருக்கணும் இல்ல, இது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தானே, நல்ல விஷயம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைன்னா நம்ம நாட்டுல உள்ளவங்க பாதிக்கப்படுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். Good night.